ஐயா ஆச்சாரி ஐயா, ஆப்பைக்கு எதுவும் ஆஃபர் போட்டிருக்கீங்களா இல்லை ஒரே ரேட்டு தானா?
ஓ ஒரே ரேட்டு தான்.
எப்படி எவ்வளவு சோடி?
சோடி ஐம்பது ரூபா.
கோடி ஐம்பதா? என்ன கொட்டங்காச்சி ஒரு மூஞ்சி குச்சி தானே கொத்துருக்கு. கொஞ்சம் பார்த்து குறைச்சி சொல்லுங்க. ஒரு நாள் யூஸ் தானே.
இதில் போய் குறைக்க முடியாது.
குறைக்க முடியாது.
இது அப்புறம் ஆயிரம் ரெண்டாயிரம் சிரமங்கிற.
கொட்டாச்ச சின்னதா செத்தி குறைச்சாதான். மாஸ்டர் இவருக்கு பொழப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். பெரிய ஆப்பையை வாங்கி கிண்டுங்க, உங்களுக்கு அவருக்கு பொழப்பு கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆயிரம் பேருக்கு கிண்டுறோம், கொட்டங்காஞ்சி உள்ளார போயிட்டோம், கம்பு கையில இருக்கும்.
ஆ சரி, அந்த கம்பை ஓடிக்கிட்டு ஒரு ஆளை இறக்கி விட்டு எடுத்துக்கிறோம்.
யாரு எடுக்கிறது?
என்ன மஜா போகுது?
அவன் செத்து போயிட்டான்னா யாரு நஷ்டம் கொடுக்குறது?
என்னங்க இப்படி சொல்றீங்க போங்க. அப்பா, இந்த பானையில நல்லா பொங்குமா? அரிசி போடணுமா? அரிசி போடாம பொங்காது.
அரிசி போடாம பொங்கும்.
உங்ககிட்ட வந்து வானம் வாங்கினா தன்னால பொங்க விட்டு பார்த்தா அரிசி போட்டாதான் பொங்குங்கிறீங்க.
அரிசி போட்டாதான் பொங்கும்.
தை மாசம் தரையில பொங்க விட மண்பானையில பொங்கணும் அப்படின்னு சொல்லுங்க நல்லா.
இப்ப என்ன எல்லாருமே ஆகாயத்துல பொங்க விடுறாங்க?
இல்லையே,
தரையில தான் அடுப்பு கட்டி பொங்க விடுறோம்.
இரநூறுவா தான் கொடுத்தோம், நூத்தம்பது ரூபா.
ஏய்யா முன்னூத்தம்பது நானூறுரூவா கொடுக்குறேன் நீ திரும்பி என் நிதானம் தெரியாம.
ஐயா முதல்ல மோசமாக்கிறோம் இருக்க.
காசு
பாருங்க, மண்பானை செய்யற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ மண்பானை எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஏப்பா உன் ஆப்பா சரியில்லைன்னா ம- மச்சான் நிக்கிறாரு, அவர் துடுப்பு வச்சிருக்காரு சமயக்காரர், அதை போட்டு
பாருங்க, ஆப்பையெல்லாம் எடுத்துட்டோம்.
மச்சானா?
அப்புறம் நான் தங்க எல்லாம் பொங்கல் ஆஃபர் போட்டிருக்காரு, எடுத்துக்காமா.
மச்சானா
ஒரு செட்டு ஐநூறுரூவா தானா? என்ன அங்க இது வேலை ரூட்ல கூட்டம் அதிகமா இருக்கானே?
கூட்டம் அதிகம் தான்.
கூட்டம் அதிகம் தான். செட்டெல்லாம் எப்படி குறைச்சி கொடுக்குறாங்களா? நியாயமா இருக்கா விலை?
நியாயமா இருக்கு.
ஏன்னா நீ வச்சிருக்க ஐட்டம் எவ்வளவுண்ணே?
நானூறு.
நானூறுரூவா ஒரு பொங்கலுக்கு ஆகிறது மாதிரி.
செட்டப் எல்லாம்.
அப்ப மாட்டு பொங்கலுக்கு சேர்த்து எடுத்தா ஐநூறுரூவாய்க்கு வருமா?
ஐநூறு தாண்டும்.
தாண்டுதா? இதெல்லாம் வந்து ஒரு நாள் வேலை தானேண்ணா.
அப்பாவுக்கு ஆப்ப வியாபாரம் கியூல நிக்குது மக்களே.
பாரு தம்பி.
ஏறு லைனா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? பொங்கல் வந்துருச்சு.
உங்களுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே எங்க ஊர்ல வந்து பானை சட்டி எடுப்போம். இன்னைக்கு மூணா நாள் பானை சட்டி எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். பானை சட்டி எடுக்கிறதோட இல்லாம ஆப்பையும் இங்க வந்து ஒரு ஆசாரியப்பா வந்து ஆப்பை கொத்தி வித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட ஆப்பையும் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். இப்போ சேர்த்து ரெண்டுமே வாங்கிட்டு போயிடலாம். வாங்க போய் ஃபர்ஸ்ட் இப்போ ஆப்பையை பார்க்கலாம்.
சரி, ஆப்ப வியாபாரம் பட்டை கலப்புது அப்பாவுக்கு இந்த வருஷம்.
அப்பா தான் ஆப்பக்காரப்பா.
ஆ?
இரநூறுவா தான் கொடுத்தோம், நூத்தம்பது ரூபா.
ஏய்யா முன்னூத்தம்பது நானூறுரூவா கொடுக்குறேன் நீ திரும்பி என் நிதானம் தெரியாம.
ஐயா முதல்ல மோசமாக்கிறோம் இருக்க.
காசு நிறைய கண்டவனே அவருக்கு நிதானம் தெரியல. அப்பா
ஓசி
இந்த இதான் ஆப்ப வியாபாரம்.
சரி இருக்கட்டும், வச்சுக்கோங்க காலையில.
பெரிய ஆப்ப இருக்கு, சின்ன ஆப்ப.
எடுத்துங்க, எடுத்து
ஒரு நாள் கதைக்கு தானே நமக்கு என்ன பண்ண போறோம்?
இந்த இருக்கு பெரிய ஆப்ப, இந்த இருக்கு.
ஏந்தெல்லாம் இருக்கணும் அள்ளி போ-
நான் பெருசா எடுத்து
ஏந்தல் தாங்க எல்லாமே.
கொட்டாங்காச்சி எல்லாம்
ஐயந்திரு எல்லாமே ஏந்தல் தாங்க.
ஏப்பா உன் ஆப்பா சரியில்லைன்னா ம- மச்சான் நிக்கிறாரு, அவர் துடுப்பு வச்சிருக்காரு சமயக்காரர், அதை போட்டு
பாருங்க, ஆப்பையெல்லாம் எடுத்துட்டோம்.
மச்சானா?
அப்புறம் நான் தங்கா ஆச்சாரி ஐயா, ஆப்பைக்கு எதுவும் ஆஃபர் போட்டிருக்கீங்களா இல்லை ஒரே ரேட்டு தானா?
மச்சானா ஓ ஒரே ரேட்டு தான்.
எப்படி எவ்வளவு சோடி?
சோடி ஐம்பது ரூபா.
கோடி ஐம்பதா? என்ன கொட்டங்காச்சி ஒரு மூஞ்சி குச்சி தானே கொத்துருக்கு. கொஞ்சம் பார்த்து குறைச்சி சொல்லுங்க. ஒரு நாள் யூஸ் தானே.
இதில் போய் குறைக்க முடியாது.
குறைக்க முடியாது.
இது அப்புறம் ஆயிரம் ரெண்டாயிரம் இது எனக்கு ரொம்ப சிரமங்கிறேன்.
கொட்டாச்ச சின்னதா செத்தி குறைச்சாதான்.
ரொம்ப சிரமம் ஐயா.
சிரமமான வேலை. சரி சரி.
ஏன்னா அதை வந்து செதுக்கி சைஸ் கொண்டு வரணும்லங்க தான்.
ஒன்றும் இல்லை, நீங்கள்
இதை கொத்தி ஓடு நீ ஒன்று செஞ்சு ஒரு ஆப்படி கொத்தி செஞ்சு கொடு.
ஆமா ஆமா.
எனக்கு தொழில் தெரிஞ்சால் நான் செஞ்சுருப்பேன் வீட்டில், அதனால தான் உங்கள்கிட்ட வாங்க வந்து.
அதை ஓடு புட்டாங்கச்சி கொத்தி அதை ஓடு செத்தி அது கம்பு இழைச்சி இத்தனை மூணு வகையும் அது பண்ணணும்.
ம் வேலை மூணு வகை வேலை இருக்குது இதில்.
மூணு வகை வேலை இருக்குது அதில்.
சரி சரி சரி, உங்கள் சிரமத்துக்கு வந்த மாதிரி நீங்கள் சொன்ன காசே கொடுத்துட்றோம்.
ஆ
வந்து ஆச்சாரியப்பாட்டை வந்து கிண்டலுக்காக பேசினேன், நீங்கள் வந்து இது ரொம்ப சிரமம்.
நீ ஆப்பே எடுத்துகிட்டு போயா, காசே கொடுக்க வேண்டாம்.
ஆச்சாரியப்பாட்டை வந்து நான் கிண்டலுக்கு தான் கேட்டேன், என்னப்பா ஆப்பர் பொங்கலுக்கு தான் ஆப்பர் போட்டிருக்கீங்களா ஆப்பைக்குன்னு கேட்டேன். இது மாதிரியெல்லாம் ஒன்றும் நான் சும்மா கிண்டலுக்காக சொன்னேன். யாரும் ஆச்சாரியப்பாட்டை வந்து சோடி ஐம்பது ரூபா தான் விற்கிறாரு, பேரம் பேசாதீங்க. ஐம்பது ரூபா கொடுத்துட்டு ஒரு ஆப்பம் வந்து இருபத்தஞ்சி ரூபா தான் அவருக்கு மெனக்கட்ட கூலி கிடைக்குது, கொடுத்துட்டு வாங்கிங்க. ரொம்ப ரொம்ப சிரமத்தில் இருக்கிற குடும்பம் தான், ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கங்க நீங்களும்.
ஐயா ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறீங்களா? நிறையா போகுமா?
இல்லை இல்லை,
இல்லை
ம் வர்றவங்களுக்கு அங்கே ஏதாவது உங்கள் கை செலவுக்கு கொத்தி கொடுக்குறது.
அவன் இங்கே உள்ளவங்களுக்கு தான். நான் வரவங்க எட்டியெல்லாம் கொண்டு போகிறதும் இல்லை.
சரி சரி சரி.
ம்.
அப்புறம் முடியாதவர் தான் இதை வச்சு தான் பொழைக்கிறாரு, இதை போட்டுட்டு முடிங்க. மாஸ்டர், இவருக்கு பொழப்பு கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆ, சொல்லுங்க.
பெரிய ஆப்பையை வாங்கி கிண்டுங்க, உங்களுக்கு அவருக்கு பொழப்பு கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆயிரம் பேருக்கு கிண்டுறோம், கொட்டங்காஞ்சி உள்ளார போயிட்டோம், கம்பு கையில் இருக்கும்.
ஆ சரி, அந்த கம்பை ஓடிக்கிட்டு ஒரு ஆளை இறக்கி விட்டு எடுத்துக்கிறோம்.
யாரு எடுக்கிறது?
என்ன மஜா போகுது?
அவன் செத்து போயிட்டான்னா யாரு நஷ்டஈடு கொடுக்கறது?
என்னங்க இப்படி சொல்றீங்க போங்க. அவருக்கு பொழப்பு கொடுத்த மாதிரி இருக்கும்.
என் நேரத்தை வந்து
ஆப்பை எல்லாம் எடுத்தாச்சு, வீட்டுக்கு தேவையான ஆப்பை எடுத்தாச்சு. இப்போ அப்பாட்ட காசை கொடுத்துடலாம். எப்பா சோடி எவ்வளோப்பா ஆப்பை?
ஜோடி ஐம்பது ரூபாயா, நூற்றம்பது ரூபாயா?
சோடி ஐம்பது ரூபா. மூணு ஜோடி எடுத்துருக்காப்பா. நூற்றம்பது ரூபாயா?
ஆமாம்.
ஐம்பது ரூபா பொங்கல் செலவுக்கு வச்சுங்க, இரநூறுவாயா இருக்குது. சரி வச்சுக்கோங்க சந்தோஷமா.
ஆப்பம் எடுத்தாச்சு. அடுத்தது மண்பானை எடுக்க போறோம்.
கிளம்புங்க கிளம்புங்க.
ஆப்பம் எடுக்கிறதுக்கு பக்கத்து வீட்டிலே தான் இருக்குது மண்பானையும், அங்கே எடுக்க போகிறோம் இப்போ பார்க்க.
பாருங்க மண்பானையை பாருங்க,
தம்பி கரிச்சிட்டியெல்லாம் சரி ரெடியாக இருக்கு.
என்ன என்ன இப்போ தான் அடித்து பூசிக்கிட்டு இருக்காங்க. எப்போ அது காஞ்சி வேக வச்சு?
இது காஞ்சி நான் நைட்டு சூளை வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். சூளை வச்சு நாளைக்கு வியாபாரத்துக்கு ஓடிடும்.
ஆ நாளைக்கு வியாபாரத்தை ஓடிடுமா?
நைட்டு வச்சிருவாங்க. எவ்வளவு அழகா வளவளன்னு இருக்குது பாருங்க.
ஆ என்ன காயலை?
ஈரம் உணர்ந்துன்னு மட்டும் இருக்கு. இங்க வந்து மண்பானை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆப்பர் போட்டு போட்டிருக்கீங்களா?
அப்ப எங்க இருக்கு? முன்னாடியே
மாப்பிள பொங்கல் சாப்பு பொங்கல் சோறு செய்ய போறியா? ஏ வேலை செய்கிறாப்லண்ணா.
பார்த்து மெதுவாகிய. ஆ
கொடுங்க, மடக்கு கொண்டு வந்து கொடுங்க. பாருங்க மண்பானை செய்யற இடத்துக்கு வந்துட்டோம். இப்ப மண்பானை எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஏ மாப்பிள பொங்கல் சோறு செய்யறதுக்கு பானை இருக்கிறியா?
அப்பல என்ன என்ன ரேட்டு? என்ன ரேட்டு?
உள்ள போய் பார்த்தேன் தம்பி, பெரிய பானை வேணும் நம்ம குடும்பத்துக்கு.
ஆ
அதனால அப்பா எடுத்தாரு சொல்லி போய் சொல்லிட்டு வந்தேன். உள்ள இருக்குதான் எடுக்க போயிருக்கிறாங்க.
சரி சரி. பொங்கு சோறு வருது பத்தியா இல்லையா?
இந்த வந்துட்டேன் ஏன் தம்பி சக்கரை பொங்க. ஏன் மாவா யாருக்கு இது? ஏன்டா இன்னும் ரெண்டு எடுத்து வா, நான் எடுத்துட்டு போறேன். இன்னும் ரெண்டு போய் எடுத்து வா. இன்னும் ரெண்டு எடுத்துற தம்பி.
பெருசா?
பாருங்க, இங்க இருக்கிறது எல்லாமே வந்து சின்ன பானையா தான் இருக்கு. எங்க குடும்பம் பெரிய குடும்பம்னால பெரிய பானையா பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆனந்தி, நமக்கு பெரிய குடும்பத்துக்கு பெரிய பானை அப்பா உள்ள இருந்து எடுத்தார சொல்லியிருக்கேன். நான் கொண்டு வருவாங்க, வெயிட் வெயிட் பண்ணிட்டு ரெண்டு ஒன்று தான்.
ஆனா உள்ள பெரிய பானை எடுத்துட்டு வாங்க.
பத்திரமா பத்திரமா மெதுவா கொண்டு போய்.
எப்படி கரெக்டா புடிச்சு கொண்டு
அதெல்லாம் நமக்கு தெரிய போறேன். சக்கரை பொங்கல் இதுல தானே பொங்குறது, அதனால அவனுக்கு தெரியும். ஆனந்தி கொஞ்சம் நான் வந்து நின்னுங்க.
எடுத்துக்கிட்டு வாங்க.
இது யாருக்கு இப்போ இந்த பானை? ஏன் சின்ன சின்னது ஒண்ணு சின்னது ரெண்டு பெருசா எடுக்கிறியா?
ஆமா, ஏன் எல்லாத்தையும் பொடிசா எடுத்துக்கிட்டு இருக்கிற?
இன்னும் போ லக்கில் கொண்டு வந்து கல்லு கலவை மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்க.
தாராளமா போட்டு கிட்ட
பொங்கலுக்கு வந்து
இந்த ஒரு ஆனந்தி இந்த சட்டி நெளிஞ்சிருக்கு பாருங்க,
ம்.
நான் எடுக்க
ஆ ஆ
தானே கொத்து போயிட்டு இது நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு என்னமோ ஒண்டி வந்திருக்கா
சரி,
ஆனா கரிச்சிட்டி பெருசா இருக்குங்களா?
இதை இதை விட பெருசு இருக்காப்பா?
இன்னொரு பானை எடுங்க.
இல்லையே, பெருசு வரலப்பா. நல்லா பாருங்க, எடுத்துருவாங்க அங்கிறது. தொடர்ந்து மழை பெஞ்சதுனால லேட்டாக தான் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. சுட சுட இப்போ ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்மளுக்கு. ராத்திரி சூளை வச்சு இப்போ காலையில் சூட்டோட எடுத்துக்கிட்டு இருக்காங்க தம்பி.
இங்கே
ஆ இதே மாதிரி தான் நெளிஞ்சு நெளிஞ்சிருக்கும் இறக்கி வைக்கிறப்ப. இந்த பானை சட்டியெல்லாம் எப்படி தயார் பண்ணுறங்கிறத வீடியோ போட்டிருப்போம், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து ரொம்ப சிரமமான வேலை. சின்னோண்டு ஒரு லக்குனோண்டு கல் இருந்தால் கூட இது வீணாக போயிடும், பொத்து போயிடும். இது ரொம்ப நுணுக்கமாக செய்யணும். எல்லாரும் இந்த வேலையை செய்ய முடியாது. சூளை வைக்கிறத பார்த்து தம்பி இப்படி தம்பி கீழே ஏதோ இந்த ஒரு மாதிரி குமிழ் மாதிரி சீர் பண்ணி இதை அடிக்க அது மேலே தம்பி போத்தி எடுக்கிறாங்க.
ஓ, நெருப்பு கீழே ஹீட்டு வர்றதுக்காக வேண்டிய.
தரையில் வைக்காம இந்த கேப்பில் வந்து நெருப்பு வரத்துக்கு.
என்ன யானை தும்பிக்க மாதிரி இருக்கு பாருண்ணா.
ஆமாம், அது பாரு எப்படி அந்த சைடாலையும் கீழாலையும் வந்து அடிக்கிறது பானையில்.
அண்ணா அந்த செவுரு மண்ணுலாம் கட்டியிருக்காங்க, நான் கரையாமல் இருக்கு பாருங்க.
ஆமாம், சூட்டில் அப்படியே வெந்து போய் நிற்கிது தம்பி. எல்லாம் மண் சூட்டில் கரையாமல் இருக்குது பாருங்க.
ஆ
மண்ணில் தான் கிடைச்சா மண் செவுரு தான் இது. அது எந்த அளவுக்கு இது வழியாக தான் எரிச்சு இந்த மாதிரி கம்பு காலாயில் நம்ம நெருப்பு போட்டு எரிக்கிற மாதிரி தான் கம்பெல்லாம் வச்சு தள்ளி தள்ளி எரித்து இது போய் தான் அங்கே அடிக்கிறது.
ம்
இதையும் வந்து ஒரு அளவாக தான் தம்பி எரிக்கணுமா, கூடுதலாக அடித்தா மொறி உடஞ்சி போயிருமா, அந்த பதம் தெரியுமா?
ம் ஆஹா, லெவல் தெரியும்.
கொண்டா
கூப்பிடு கூப்பிடுவாங்கள.
கொண்டா கொண்டா.
ஒரு யானை எடுக்காம அண்ணா ரெண்டு மடக்கு எடுத்துட்டு வந்துருங்க. இந்த பானை தேவலமா உனக்கு?
நீ மடக்கு எடுத்திருக்காங்க ஆனந்தி.
அது ரெண்டும் நல்ல பானையா இருக்கு, அதை வச்சுக்க.
அண்ணா எடுத்தாச்செல்லாம்
ஆ எடுத்தாச்சுங்க. இன்னும் மடக்கு மட்டும் எடுக்கணும். மடக்கு மட்டும் உள்ள பாத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதான் நம்மளுக்கு பொங்கல் ஊறுறதுக்கு பானை, கரிசிட்டி எல்லாமே எடுத்தாச்சு. பாருங்க, மாமி மடக்கும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. மொத்தம் ஏழு பொருள் எடுத்திருக்கிறோம்.
இதுக்கு சரியா இருக்குமா? இதோட பெருசு இருக்கு, வாங்கிட்டு வரமா?
பெருசு வாங்கிட்டு வா.
பெருசு வாங்கிட்டு வரேன்.
அதை வைங்க, இந்த படக்கம் வைங்க.
இது இப்போ போட்டது இல்லையா? அது ஓடையில போட்டதான் இது. பெருசு நாங்கள் இல்லை, இதை பொறுத்து
நாங்கள் வந்து யார்கிட்ட
ரெண்டு எடுத்திருக்கேன். எடுக்கிறப்ப செட்டோட சேர்த்து நீங்க பார்த்து எடுத்துட்டு வணக்கம்.
ம் ஆ அது எடுத்துட்டு நான் பாருங்கள், நான் பார்த்து கொடுத்தப்ப அது தெரியுது பாரு.
காட்டுங்க, டேமேஜ் இருக்கு. ஓஹோ. ஆ எப்படிங்க எப்படி சவுண்டு கண்டு சவுண்டை வச்சு கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஆ டேமேஜ் ஆகிடுச்சு. சவுண்டுக்கு தகுந்தபடி எங்களுக்கு தெரியுது. சவுண்டு அடித்தோம்னா நல்லதாக இருக்குது. ஆ அது அந்த வந்துட்டுல விரிசல்.
இப்போ விரிசல் வந்திருக்கு. ஆமாம், ரைட்டு, பரவாயில்ல.
ம்
நீங்கள் நினச்சா அதை கொடுத்துருக்கலாம், ஆனால் மனசு கேட்காது.
மனசு பாவம் இருக்கும். நாலு கிழமை நம்ம கடை காய் கொடுத்துட்றேன், நீ கொண்டு கொண்டு கொடுத்துருவேன்.
ஆ
ம் மண்
இந்த பக்கம் பாருங்க, ஒரு ஐயா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயும் ஒரு வியாபாரம் நடத்திட்டு இருக்கு இப்போ. எப்பா காதுல விழுவாத அவருக்கு.
ம் காது கேட்காது.
இது ஒரு சைஸா இருக்குது பாருங்க தான்.
ம்
அவர் அவர் மாதிரி தான் இருக்காரு.
எல்லாமே நாலு சட்டியா எடுத்துக்கிறேன்.
பொங்க பானை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இப்போ வந்து எல்லாருக்கும்.
ஆஹா, பொங்க வைக்கிற மாதிரி உட்காந்துட்டாங்களா?
நம்ம பொங்கலுக்கு ரெடியா அடுப்பு கட்டுற மாதிரி உட்காந்துருக்கோம். இப்போ அடுப்பு பத்த வச்சு விட்டுற வேண்டியதுதான். இங்கேயே வச்சு கூட பொங்கி எடுத்துட்டு போயிடலாம். தம்பி மோடு கட்டி மோடு நம்ம வீட்டுகளுக்கு மோடு கட்டுறோம்ல மாயாண்டி, மோடு மூட்டியா தான் வராரு பாருங்க.
ஆ ஆமாம்.
அந்த வாழை கோடு போட்ட பண்ணி வராரு பாருங்க. இவர் தம்பி மாயாண்டியா தான்.
அப்படியா?
அதான் மாயா, இவர் தான் மாயாண்டி, அவரே ஒத்துக்கிட்டாரு.
அவங்க எடுத்தாலும் நான் பார்த்து தான் கொடுப்பேன். ஏன்னா பானுங்களை பொங்க வைக்கிறது நான் அதை எடுத்து இந்த மாதிரி மாற்றி கொடுப்பேன்.
சரிப்பா சரிப்பா. ஆ சரி.
அதே மாதிரி காசுக்காக இல்லை, ஆமாம், நல்லா பேர் வரணும். அதுக்காக தான் இந்த வேலை செய்யுது.
சரி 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 பார்த்து கொடுங்க.
சாக்காடு சாக்காடு அப்படியே எடுத்து வையேன்.
சாக்கு எடுத்து சாக்கு எடுத்து கொடு. அப்பா, இந்த பானையில நல்லா பொங்குமா?
தாராளமாக பொங்கும். அரிசி போட்டால்
அரிசி போடணுமா? அரிசி போடாம பொங்காது.
அரிசி போட்டால் பொங்கும். அரிசி போட்டாலும் பொங்கும்.
அரிசி போட்டு உங்ககிட்ட வந்து வானம் வாங்கினா தன்னால பொங்க விட்டு பார்த்தா அரிசி போட்டால் தான் பொங்குங்கிறீங்க.
பொங்கும். அரிசி போட்டால் தான் பொங்கும்.
அக்காவுக்கு வந்து பொங்கல் பானை எல்லாம் எடுத்தாச்சு. இப்ப எடுத்து வைக்க போறோம்.
ஆமாம்,
எவ்வளோப்பா?
சரி, நான் பார்த்து
பணம் பல வகையில் வருது போல இருக்க.
முடிஞ்சு வந்திருக்கு பாருப்பா. உங்களுக்கு யாரால முடியுப்பா முடிச்சு போட்டு வந்திருக்கு பாருங்க.
இப்படி வைக்காத, உள்ள எடுத்து வை.
இதுல வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து பேரம் பேசக்கூடாது தம்பி.
ம்
இவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு நட தான். முதையெல்லாம் வந்து இப்போ எல்லாம் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாம் பாத்திரம் இந்த மண்பானை வியாபாரம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து சீசன் ஒரே ஒரு சீசன் தான் அது. வருஷத்துக்கு ஒரு நாள் தான் இது வியாபாரம்.
ஆமாம்.
அதனால இதில் போய் நம்ம வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்க வேணாம். இது சிரமமான தொழில். எல்லாருமே எல்லாருக்கும் அவங்களுக்கு தான் தெரியும் இந்த சைஸை அடிச்சு கட்டுறது.
அண்ணா அவங்க ஈஸியாக அடிக்கிறாங்கண்ணா, அடிக்கிறது. ஆ
இவ்வளவு கூட்டத்திலையும் பாருங்க, அண்ணனுக்கு வந்து எல்லா வியாபாரத்தையும் பார்த்துக்கிட்டு நம்மளுக்கும் வந்து கரெக்டா வந்து பானையெல்லாம் தட்டி பார்த்து இந்த மாதிரி வந்து அடுக்கி கொடுத்துட்றாங்க பாருங்க.
நம்ம சைஸ் இந்த சைஸுக்கு
நாங்கள் எடுக்கிறதுண்ணே.
ஏஹ, இந்த பாருங்க கரிச்சிட்டு ஓட்ட ஓட்ட ஓட்ட.
நம்ம எடுக்க முடியாது தம்பி.
சிட்டி தெரியாத எடுத்துருக்கேன்.
இல்ல இல்ல, அது எடுக்கல.
ஆ,
அது என்ன இவ்வளவு நேரம் பார்த்துட்டு உட்கா
இவ்வளோ தூரம் மனக்கட்டு வந்திருக்கோம். இந்தா இதை கவுத்து கட்டிக்க.
எல்லாம் நல்லா பாத்தி இல்ல கரிச்சிட்டி எல்லாம்
இல்லை, அது வந்து நான் திட்டி பாத்திரம் போட்டேன். இந்த திட்டி தட்டு
என்னது
இன்னும் பாத்திரம் மாற்றி
இருக்கட்டும், வேற யாரும் கட்டுவாங்கல்ல தானே.
இன்னொரு சாக்கு இருக்கு, ரெண்டு சாக்கு மாதிரி இருக்கு, கரெக்டா இருக்கும்.
என்ன
கொண்டாங்க.
இந்த சாக்கில் இதை ரெடி பண்ணுங்க. இந்தாங்க
கட்டிட்டியாடி? அதுல ஒரு சாக்குல கொடுக்குறீங்களா? அதுல
அண்ணா செக் பண்ணி பார்த்துங்க.
எப்படி பாருங்க.
இதெல்லாம் உள்ள போய் சில பேர் எடுத்துடணும்.
நான் போய் எடுத்துட்டு வந்தேன். உள்ள போகக்கூடாது நேரம் அப்பா.
ம்
அந்த சாக்கு
போ, அது வேண்டாம், அது போகாது.
வேணாம் வேணாம்.
அது போல வைங்க.
போது போது
சாக்குக்கே நம்ம பானை கொள்ள மாட்டேங்குது.
நம்ம குடும்பம் பெருசு ஆனந்தி, அதனால பெரிய பானை எடுக்கணும். புள்ள குட்டி வரணுமா, நம்ம சின்ன பானையெல்லாம் வைக்க முடியாதுல்ல நமக்கு. பொங்க
ம் எனக்கு சின்னதுதான் எல்லாமே எடுத்து
எல்லாம் பொங்கல் ஆஃபர் போட்டிருக்காரு, எடுத்துங்க அம்மா. ஒரு செட்டு ஐநூறுரூவா தானா ஒரு குடும்பத்துக்கு ஆஃபர் போட்டிருக்காரு அப்பா.
அதான் திருஷ்டிக்கு ஒரு பானை எடுத்து ஒரு
அதான்
கட்சி இதை கொடுப்பாங்க.
இதை
ம் இதுப்பா. ஆ சரிப்பா, அதிலே வைங்க. இதை
ஏன்
எது சுத்தி பிடிக்க? அது சும்மா பிடிச்சி தூக்கிட்டு போகிறத நம்ம உரிக்க மாட்டே பிடிச்சிக்கிட்டு துணி துணியாக பிடிச்சிட்டு. இந்த அப்பா கொடுப்பாங்க பாருங்க.
என்ன படிக்க எட்டு அதோட சின்னது நீங்க புடிங்க, இதை புடிங்க, இங்க இங்க மடக்கு ரெண்டு எடுப்பாங்க.
கூட வந்தா அம்மா
அது புடிங்க, அதோட சேர்த்து தான் அவங்க கொடுத்துருக்கா, புடிங்க.
அப்பா சந்தோஷமா பிடிங்க, சந்தோஷமா கொண்டு போய் பொங்க வச்சுக்கோங்க. சந்தோஷமா தூக்கி விடுங்க அப்படியே அம்மாட்ட.
நீங்க என்ன சொன்னீங்க? இரநூத்தம்பது ரூபா கொடுங்கன்னு சொன்னீங்க.
இந்த இந்த அம்மாட்ட ஒரு பெரிய பானையை தூக்கி விடுங்க.
இரநூத்தம்பது ரூபா மடக்குற
இதை பிடிங்க.
பொங்கலுக்கு வந்து மண்பானையெல்லாம் எடுத்துட்டோம். இப்ப வீட்டுக்கு கொண்டு போயிடலாம்.
சரிப்பா.
மண்பானையெல்லாம் வாங்கியாச்சு பொங்க விடுறதுக்கு. இப்போ வீட்டுல கொண்டு போய் சேர்த்துடலாம். எப்பா போயிட்டு வரேன்ப்பா, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
கண்டிப்பாக எல்லாரும் நிம்மதியாக வாங்க.
வருஷா வருஷம் வந்து உங்களை சந்திக்கிறேன்ப்பா. நான் வருஷா வருஷம் வந்து சந்திக்கிறேன்.
சந்திக்க எல்லாரும் செஞ்சுவாங்க. நல்லா பொங்கல் விடுங்க. இந்த வருஷத்துல வந்து எல்லாரும் சிரமம் அப்படி செஞ்சுருக்கோம். நல்லா சந்தோஷமாக போய் நிம்மதியாக சிறப்பாக பொங்கல் விட்டு சாமி கும்பிடுங்க. சிறப்பாக மண்மண்ண பொங்கல் விடுங்க.
வாங்கப்பா கொண்டு போயிடலாம் வீட்டுக்கு. பானை சட்டியெல்லாம் எடுத்தாச்சு, வீட்டில் கொண்டு இறக்கிடலாம்.
எத்தா மடியில வச்சுக்கிட்டு தான் உட்காரணும்.
நீ சத்த நின்னுமா வாரேன்.
என்ன மேலே கேட்கலாமா கொஞ்சம்?
மேலே போட்டு கட்டிட்டு போனோம்னா பானை நெளிஞ்சு போயிடும்.
ஆ
வீட்டில் போய் நம்ம நெல் எடுத்துக்கலாம்.
ஏறுங்க.
சரி சரி சரி.
தை மாசம் வந்து தரையில பொங்க விட தான் மண்பானை எடுக்கிறோம்னு இப்படி நல்லா ச- போட்டு விடுங்களேன். நல்லா பேசுறீங்க, இதெல்லாம் தெரியலையே.
அங்க பாருங்க அக்கா.
தை மாசம் தரையில பொங்க விட மண்பானையில பொங்கணும் அப்படின்னு சொல்லுங்க நல்லா.
இப்போ என்ன எல்லாருமே ஆகாயத்தில் பொங்க விடுறாங்க, தரையில தான் அடுப்பு கட்டி பொங்க விடுறோம்.
ஏ, இல்லையே, நீங்க சொல்றது வித்தியாசமெல்லாம் இருக்கு.
சரி வாங்க ஏறுங்க.
நீங்க அதை சொல்லல இல்ல தரையில மண்பானையில.
அதான் நீ சொல்ல அந்த அதான் சொல்லியாச்சு. அப்புறம் என்ன,
எல்லாம் ஏறியாச்சா?
ஆ மண்பானையெல்லாம் எல்லாம் தூக்கி எல்லாம் பாதுகாப்பா மடியில வச்சுட்டோம்.
பரவாயில்லையே.
பானையெல்லாம் மடியில் வச்சிருக்கிறது பிரச்சனை இல்லை, பாதுகாப்பாக கொண்டு போகணும் இதை.
ஆமா ஆமா
ஆமாம், அதனால இது வந்து உடஞ்சா நெளிஞ்சிச்சுன்னா அங்கே போய் நெல் எடுக்க முடியாது.
இல்லை வண்டி மெதுவாக போகணும்.
பானையில் பொங்கல் பொங்குங்க, வருஷத்துக்கு ஒரு நாள் தான். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், சுகாதாரமாக இருக்கும். மண்பானையிலே பொங்கல் விடுங்க. நீங்கள் எந்த பானையில் பொங்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இன்னைக்கு சிறப்பாக வந்து பொங்கலுக்கு வந்து மண்பானை சட்டியெல்லாம் எடுத்தாச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிருங்க.
பாரம்பரியமாக எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், வீடியோ பார்க்காத நீங்கள் எல்லாருமே சேர்த்து பொதுமக்களுக்கே சொல்கிறேன், எல்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பொங்கல், தை பொங்கல் வருது. இந்த பொங்கலுக்கு வந்து மண்பானையில் வந்து பொங்குங்க எல்லாருமே.